இருக்க வேண்டும் திருப்பதி வெங்கடேஸ்வரா தேவா, நான் இருக்கும் இடத்தில் நீ இருக்க வேண்டும். நாராயணா முரளிதரா, நாராயணா முரளிதரா, நாராயணா முரளிதரா. திருப்பதி வெங்கடேஸ்வரா தேவா, நான் இருக்கும் இடத்தில் இருக்க வேண்டும். நாராயணா முரளிதரா, நாராயணா முரளிதரா.
இராமாயணத்தில் கூனி கூனி தர்பார், கூனி வசனம்.
என்னடாப்பா ஒரே பாட்டும் கொண்டாட்டமும்? யாருக்குடா மங்களம்? எதுக்கு இந்த அமக்களம்?
என்ன, இந்த நல்ல விஷயத்த இவ காதுலையும் போட்டு வைப்போமே. சரி, நாளை காலையிலே ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்திக்கு மகுடாபிஷேகம்.
என்ன என்ன?
நாளைக்கு காலையில ஸ்ரீ ராமச்சந்திர பிரபுவுக்கு பட்டாபிஷேகம்.
எனக்கு தெரியாமலா?
இந்த கூனி பெரிய ராணி, இவங்களுக்கு ரொம்ப அவசியம் தெரிஞ்சாகணும் பாரு. இந்த பாரு, இன்னைக்கு இப்படி வெளியில வந்தது போகட்டும், நாளைக்கு பட்டாபிஷேக நேரத்தை நீ குறுக்க நெடுக்க நடந்துகிட்டு இருந்தா உன்னை சும்மா விட மாட்டோம். ஒரே போடு. ஆமா.
அட பட்ட பாங்கடா, எல்லாம் தெரியும். நாளைக்கு ராமனுக்கு பட்டாபிஷேகம் வேண்டியதுதான். அவன் சிறிய பிள்ளையா இருக்கும் போது களிமண்ணை உருண்டை எடுத்து பெருநாளை என் முதுகு மேலே அடிச்சானே, நான் கேட்டதுக்கு விளையாட்டுன்னு சொன்னானே, அந்த விளையாட்டை இப்போ பார்க்கிறேன். முன்னை செய்தா பின்னை விளையும் வாங்க. இந்த பட்டாபிஷேகம் நடக்கிறத நான் பார்க்கிறேன். இப்படி கையிடம் போய் இதுக்காக வேண்டியதை உடனே செய்கிறேன். பட்டாபிஷேகமாம் பட்டாபிஷேகம். கைகேயி, கேட்டியா செய்திய? நாளைய தினம் கோசலை மகன் ஸ்ரீராமனுக்கு பட்டாபிஷேகம். என்ன மங்களகரமான செய்தி மந்திரி! நாளை உதயத்துல என் கண்மணி ராமனுக்கு மகுடாபிஷேகம். என் செல்வன் ஸ்ரீராமன் ஜானகியுடன் ரத்னமயமான சிங்காதனத்தில் கம்பீரமாக கொலுவீற்றிருக்கும் அந்த திருக்காட்சியை நினைத்து பார்க்கும் போது என் நெஞ்சமெல்லாம் மகிழ்ச்சியால் நிறைகிறதடி. மந்திரி, இந்த சுப செய்தியை சொன்ன உனக்கு இந்த என் முத்தாரத்தை பரிசாக தருகிறேன். ம், பெற்றுக்கொள். முத்தாரமா முத்தாரம், யாருக்கு வேணுமடி உன் முத்தாரம்? ஏன் மந்திரி, ஏன் வேண்டாம் என்று விலகி போகிறாய்? ஓஹோ, இதை விட வேறு உயர்ந்த பொருள் வேண்டுமென்றாலும் தருகிறேன். என்ன வேண்டும்? இப்படி உலகமே தெரியாத பச்சை குழந்தையாய் இருக்கிறேடி. நீ சந்தோஷப்பட்டு எனக்கு சன்மானம் கொடுக்கவா என்கிட்ட இந்த செய்தியை சொல்ல வந்த? இப்படி வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைச்சு நீ ஏமாந்ததால் தானே சக்கரவர்த்தி உன்னை மதிச்சு ஒரு வார்த்தை கூட உன்னை கேட்காம ராமனுக்கு முடிசூட்ட தீர்மானம் செய்திருக்காரு. ஏன் பரதனுக்கு முடி சூட்டினா வானம் இடிஞ்சிடுமா, பூகம்பம் வந்துடுமா? ஏதோ அணையிற விளக்கு பிரகாசமா ஒளி வீசுற மாதிரி வரப்போற பேராபத்தை தெரிஞ்சுக்காம ஆனந்தப்படியடி அம்மா. மந்திரி, என்ன உணர்கிறாய்? வயதான காரணத்தால் உனக்கு மூளை குழம்பி விட்டதா? நாடெல்லாம் போற்றும் என் கண்மணி ராமனுக்கு பட்டு சூட்டுவதால் என்ன அதனால் நமக்கு என்னடி முழுகி போச்சுது, அதனால் நமக்கு என்னடி முழுகி போச்சுது. என்ன உனக்கு ஏனுங்க துர்புத்தி, என்ன உனக்கு ஏனுங்க துர்புத்தி, இதனால் நமக்கு என்னடி என்னடி முழுகி போச்சுது, அதனால் நமக்கு என்னடி முழுகி போச்சுது. சின்னவன் பரதனந்தோ முன்னவன் ஸ்ரீராமனந்தோ, சின்னவன் பரதன் நந்தோ முன்னவன் ஸ்ரீராமனந்தோ, அன்னது பட்டம் அன்னது பட்டம் பரதனடி பதனது இஷ்டம்.
இல்லை, நீ என்னை எடுத்து வளர்க்க செவிலித்தாய் என்பதால் உன்னை தண்டிக்காமல் விடுகிறேன். என் செல்வகுமாரன் சீதாராமன், ஜானகிராமன், கோசலைராமன், அவன் முடிபுனைந்து உலகாழ்வதால் எனக்கு விபரீதம் வரப்போகிறதா? விபரீதம். போடி போ பைத்தியக்காரி. என்ன மொழி அம்மா, என் புத்திக்கு எட்டினதை சொன்னு உன் உரிமையை விட்டு கொடுத்துடாத. மந்திரே, நீ ஏதோ தந்திரமாகவே பேசுகிறாய். நான் என்னடி செய்வேன்?
உம் அப்படி கேளு சொல்றேன். ராமனுக்கு பட்டம் கட்டத்தான் ஏற்பாடு செய்தாரே சக்கரவர்த்தி. அந்த ஏற்பாட்டை உன் மகன் பரதன் அயோத்தியில இருக்கும் போது செய்திருக்கலாமே. முன்ன பின்ன யாருக்குமே சொல்லாம திடீர்னு முடிவு பண்ணிட்டாரே. இதுல இருந்து தெரியுதா இவங்க சூழ்ச்சியாத்தான் இதை செய்யறாங்கன்னு? ஏதோ குழப்பமாக இருக்கிறது. குழப்பம் ஒண்ணும் இல்ல, நல்லா சிந்திச்சு பாரு, தெளிவா தெரியும்.
மந்திரி, நீ சொல்வதெல்லாம் உண்மையாக இருந்தாலும் கூட இவ்வளவு ஏற்பாடுகளும் ஆன பிறகு என்னடி செய்ய முடியும்?
அப்படி கேளு, அதுக்கெல்லாம் வழி நான் சொல்லித்தரேன். அடி கைகேயி, இப்பவும் ஒன்னும் குடிமொழிகி போகல. இன்னும் கொஞ்ச நேரத்துலதான் சக்கரவர்த்தி இங்க வரப்போறாரே. அவர் வந்தவுடனே முன்னை சந்திராசுர யுத்தத்தின் போது நீ அவர் கூட இருந்தியே, ஞாபகம் இருக்கா?
ஆமா.
அப்போ அவர் இரண்டு வரம் கொடுத்தாரே உனக்கு, அதுவும் ஞாபகம் இருக்கா?
ம், நன்றாக ஞாபகம் இருக்கிறது.
அந்த வரத்தை இப்போது கொடுக்கும்படி கேள்.
என்ன வந்து கேட்பது? எப்படி கேட்பது?
ஆனா ஒரு வரத்தால் உன் மகன் பரதனுக்கு முடிசூட்டும்படி கேள்.
என்ன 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 சொன்ன?
ஒரு வரத்தால் உன் மகன் பரதனுக்கு முடிசூட்டும்படி கேள். இன்னொரு வரத்தால் ராமனை பதினான்கு ஆண்டு காட்டுக்கு அனுப்ப வேண்டும்.
கேள். மந்திரி, மந்திரி, பரதன் வேண்டுமானால் நாட்டை ஆளட்டும். ஸ்ரீராமன் எதற்காகவே காட்டுக்கு செல்ல வேண்டும்? வேண்டாம் அடி, வேண்டாம், அது வேண்டவே வேண்டாம்.
ஐயோ கைகேயி, கைகேயி, உனக்கு இதெல்லாம் தெரியல. தம்பி அரசாள்றத அண்ணன் பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பானா? இந்த பாரடி கைகேயி, பரதனுக்கு பட்டம் கட்ட சொல்லி மகாராஜாவை கேட்கறதுக்கு நல்ல சமயம் இதுதான். இப்ப நீ கேட்காம கிடைச்ச சமயத்தை விட்டுட்டியோ அவ்வளவுதான். அப்புறம் ஆயுள் முழுவதும் நீயும் உன் மகன் பரதனும் கோசலைக்கும் ராமனுக்கும் அடிமையாக இருக்க வேண்டியதுதான். கைகேயி, உன்னை வளர்த்த பாசத்தினால ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன். நீ ராணியா இருக்க போறியா, அடிமையா இருக்க போறியா?
என்னடியம்மா இப்படி மரம் மாதிரி நிற்கிறீங்க? கேட்கிற கேள்விக்கு உண்டு இல்லைன்னு பதில் சொல்லு. நீ போய் சொல்லுகிறேன். நீ ராணியா இருக்க போறியா, அடிமையா இருக்க போறியா? மந்திரே மந்திரே கைகேயி, நீ ராணியா அடிமையா? ராணியா அடிமையா? மந்திரே இல்லை, இல்லை என்ன மந்திரே இல்லை. என் மகன் பரதன் சக்கரவர்த்தி ஆவான். கைகேயி, நீ ஆயிரம் வருஷம் சுகமா இருப்ப. இந்த மந்திர ஜெயிச்சுட்டான், இந்த மந்திர ஜெயிச்சுட்டான். சக்கரவர்த்தி வரா, நான் வரேன். இப்படி கலகலப்பா இருக்காத, கவலைப்படுற மாதிரி பாவனை பண்ணு. அலங்காரத்தை எல்லாம் கலப்பிட்டு அலங்கோலமா இரு. நவரத்ன நகைகளை எல்லாம் கலட்டி நாலு பக்கமும் ஏறி. தலையில இருக்கிற புஷ்பத்தை எடுத்து தரையில வீசு. கையில இருக்கிற வளையல எடுத்து உடைச்சு போடு. பின்னி இருக்கிற கூந்தலை பிரிச்சு விடு. முக்காடு போடு. மூளையில விட நினைத்து பேசு. உனக்குத்தான் வெற்றி.
கைகேயி, மகாராணி கைகேயி, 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 இது என்ன கோலம்? தங்கக் கட்டிலை விட்டு ஏன் இப்படி தரையிலே கிடக்கிறாய்? ரத்தின ஆபரணங்கள் எல்லாம் சிதறி கிடக்கின்றன. வாடிய மலர்கள், வருந்திய முகம், கலைந்த கருங்கூந்தல், கவலையின் படைப்பு, கண்ணீர் கலக்கம், இதற்கெல்லாம் காரணம் என்ன கைகேயி?
ஏதோ நான் வந்த வழி.
என்ன, கோசலாட்டின் மகாராணி கைகேயா இப்படி பேசுவது?
யாரு மகாராணி? நான் ஏன் மகாராணியாகிறேன்? எனக்கு அந்த பாக்கியமெல்லாம் ஏது?
என்ன கைகேயி, இந்த உலகமே மகிழ்ந்து வரவேற்கும் ஆனந்தமான ஒரு செய்தியை உன்னிடம் சொல்ல ஓடோடி வந்த எனக்கு நீ தரும் வரவேற்பு இதுதானா? கண்ணே கைகேயி, உனக்கு நேர்ந்த மனக்குறைதான் என்ன? யாரால் ஏற்பட்டது? என்ன கைகேயி, நான் உள்ளே நுழைவதற்கு முன்பே ஏன் இன்று தாமதம், ஏன் இன்று தாமதம் என்று என்னை நூறு முறை கேட்கும் நீ இன்று மனவேதனையுடன் நிற்கிறாய். காரணம் என்ன கைகேயி?
பிராணபதி, என்னை மன்னிக்க வேண்டும். ஏதோ எனக்கு ஏற்பட்ட மனவியாகுலத்தால் தாங்கள் வந்ததையும் கவனியாது இருந்துவிட்டேன். இது கனிரசம். அருந்துங்கள்.
எல்லாம் வேண்டாம் கைகேயி, உன் கவலைக்கு காரணம் சொன்னால் அதுவே போதும். என் களைப்பெல்லாம் நீங்கி புத்துயிர் பெறுவேன். ஏதோ மனோவியாகுலம் என்று குறிப்பிட்டாயே, அது என்ன?
சகல சௌபாக்கியங்களும் நிறைந்தவள் நீ. உனக்கென்ன குறை? உன் மனக்குறை எதுவாயினும் உடனே மாற்றுவேன். இவ்வுலகில் இனி யாருக்கும் எந்தவித குறையும் இல்லை. நமது கண்மணி ராமனது ராஜ்யத்தில் எல்லா உயிர்களும் எல்லா இன்பங்களும் பெற்று வாழப் போகின்றன. அத்தகைய ராமராஜ்யத்தின் தலைவன் நம் ராமன். அவனது அன்னை உனக்கா குறை? ஒரு காலும் கூடாது கண்ணே. மனம் திறந்து பேசு, உன் விருப்பத்தை சொல்.
சொன்ன பின்பு கோபித்துக் கொள்ள மாட்டீர்களோ?
எனக்கா கோபமா? உன்னிடமா? சொல் கைகேயி.
நாதா, முன்பு சம்பராசுர யுத்தத்தின் போது என் தேரோட்டும் திறமைக்கு மகிழ்ந்து இரண்டு வரங்கள் கொடுத்தீர்களே, ஞாபகம் இருக்கிறதா?
ஆமாம் ஆமாம், நன்றாக நினைவிருக்கிறது.
அவற்றை இப்போது நிறைவேற்றி தர வேண்டும்.
அடே அப்பா, இதற்காகவா இத்தனை கலக்கம்? இதோ பார் கைகேயி, நம் கண்மணி ஸ்ரீராமச்சந்திரன் மீது ஆணை. உன் விருப்பம் எதுவாயினும் நிறைவேற்றுவேன்.
பிராணபதி, இது என்ன அவசரப்பட்டு இப்படியெல்லாம் செய்துவிட்டீர்கள்? தாங்கள் கொடுக்கிறேன் என்று ஒரு வார்த்தை சொன்னால் போதாதா?
இருக்கட்டும் இருக்கட்டும், பரவாயில்லை. நீ இப்போது கொண்டிருக்கும் மனக்கவலையிலும் குழப்பத்திலும் என் வார்த்தையை நம்புவாயோ மாட்டாயோ? நான் அவ்வாறு சத்தியம் செய்தேன், பாதகமில்லை. நீ வரத்தின் விவரத்தை கூறு.
சொல்லவா?
சொல்,
சொல்லட்டுமா?
சீக்கிரம் சொல்லடி கண்ணே.
சுவாமி, ஒரு வரத்தால் என் மகன் பரதனுக்கு இந்த நாட்டை முடிசூட்ட வேண்டும்.
அடே அப்பா, உயர்ந்த அறிவுக்கு கோபம் வந்தால் அதிலும் ஒரு அழகு அமையத்தான் செய்கிறது. இப்போதுதான் புரிகிறது கைகேயி, நம் அருமை கண்மணி ஸ்ரீராமச்சந்திரனின் மகுடாபிஷேகத்தை இவ்வளவு காலம் தாழ்த்தி கூற வந்தேன் என்பதற்காக உன் கோபத்தை இவ்வளவு அழகாக சித்தரித்து காட்டுகிறாயா? என் கைகேயி கோபிக்க கூடாது, கங்கை கொதிக்க கூடாது. விளையாட்டு போதும், வா போகலாம்.
நில்லுங்கள், நான் விளையாடவில்லை, உண்மையாகத்தான் சொல்லுகிறேன்.
உண்மையாகவா?
சத்தியமாக, நிச்சயமாக, உறுதியாக, தெய்வ சாட்சியாக.
சத்தியமாகவா?
ஏன் உங்கள் மகன் ராமச்சந்திரன் மீது ஆணையாக கூறுகிறேன்.
என் மகன் ராமச்சந்திரன் மீது ஆணையாகவா?
ஆமா, ஒரு வரத்தால் என் மகன் பரதன் நாடாள வேண்டும், மற்றொரு வரத்தால் ராமன் பதினான்கு வருஷம் காட்டில் வசிக்க வேண்டும்.
என்ன கொடுமை! இடியை விட கொடுமையான வார்த்தை. நீ கேட்டது உண்மைதானா கைகேயி? வேண்டாம், என் மனம் புதைக்கிறது, என் உயிர் துடிக்கிறது.
தாங்கள் கொடுத்த வரங்களைத்தானே கேட்கிறேன். இதில் தங்கள் மனம் பதறும்படி என்ன நடந்துவிட்டது? பெற்றவர்களுக்கு பிள்ளைகள் யாவரும் தானே? ஏன் என் மகன் பரதனுக்கு பட்டம் கட்டுவதால் அப்படி என்ன உலக பிரளயம் ஏற்பட்டுவிடும்? ராமனுக்கு ஒரு நீதி, பரதனுக்கு ஒரு நீதியா?
கைகேயி, மூத்தவன் ராமன் இருக்க இளையவன் பரதனுக்கு முடிசூட்டினால் உலகம் அதை ஒப்புக்கொள்ளுமா? உன் மகனுக்கு நன்மை செய்வதாக நினைக்கிறாயா? வேண்டாம், இது விபரீத விளையாட்டு. இன்று நீ கேட்ட வரமே உன் மகன் கழுத்தை அறுக்கும் மரமாகிவிடும். கைகேயி, உத்தமனான பரதன் உன்னுடைய இந்த விபரீத ஆசையை ஏற்க மாட்டான். வேண்டாம் கைகேயி, வேண்டாம். நியாயமற்ற பேராசையை விட்டுவிடு. நீ கேட்ட கொடிய வரங்களை மீட்டுக்கொள்.
முன்னே முளைத்த காலை விட பின்னே முளைத்த கொம்பு உறுதி என்பதை மறந்து விட்டீர்கள். ஏன் பரதன் இந்த நாட்டை ஆள மாட்டானா? அவனுக்கு அந்த திறமை இல்லையா? முன்பு விஸ்வாமித்திரரோடு ராமனை நீங்கள் எப்படி காட்டுக்கு அனுப்பினீர்களா? அப்போதைக்கு ராமன் இப்போது குழந்தையாகிவிட்டானா? சூரிய குலத்தோன்றல் கொண்ட ஒரு சக்கரவர்த்திக்கு இன்று தாம் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத அளவுக்கு வாழ்க்கைக்கு வறுமை வந்துவிட்டதா? சத்தியம் சூன்யமாகிவிட்டதா?
என்னை என்னை கொல்வதற்கென்றே திட்டம் தீட்டி விட்டாயா?
ஏன் பெண்களைப் போல் சாகசம் செய்கிறீர்கள்? நான் கேட்டது கேட்டதுதான். பரதனுக்கு பட்டம் கட்டத்தான் வேண்டும், ராமன் காட்டுக்கு போகத்தான் வேண்டும்.
அடிப்பாவி, தன்னை பெற்ற தாய் கோசலையை விட உன்னிடம் அளவற்ற அன்பு கொண்டவனாயிற்றே கண்மணி ராமன். அதற்காகவா இந்த கொடிய தண்டனையை அவனுக்கு கொடுக்கிறாய்? கருணையெல்லாம் போற்ற இத்தனை காலம் அரசாண்ட தசரதன் தள்ளாத வயதில் ஒரு பெண்ணின் பேதமைக்கு இரையாகி தர்ம விரோதம் செய்துவிட்டான் என்று மேலோரெல்லாம் பழித்து பேசும் நிலைக்கு என்னை ஆளாக்கி விட்டாயே. வேண்டாம் கைகேயி, வேண்டாம். நீ அனுபவமற்ற அரண்மனை ராணி, பின்விளைவு தெரியாமல் பேசிவிட்டாய். இப்போதேனும் உன் மனதை மாற்றிக்கொள். இந்த கொடுமையை விட வேறு எது வேண்டுமானாலும் கேள், நீ நிறைவேற்றி வைக்கிறேன். என் உயிரை வேண்டுமானாலும் கேள்.
எனக்கு வேறு எதுவும் வேண்டியதில்லை. நீங்கள் என்னதான் கண்ணீர் விட்டு புலம்பினாலும் என் மனதை மாற்றவே முடியாது. அதற்கு அவசியமும் இல்லை.
அடி பாதகி, நான் இவ்வளவு கெஞ்சி கேட்டும் உன் மனம் சற்றும் இறகவில்லை. உன் கணவன் உயிருக்கு நீயே கலனாகிவிட்டாய். நன்றாக கேள் கைகேயி, அக்னி சாட்சியாக அன்று நான் பற்றிய உன் கையை இன்றோடு விட்டேன். உன் மகன் பரதனையும் பரித்தியாகம் செய்து விட்டேன். நீ எனக்கு மனைவி அல்ல, பரதன் எனக்கு மகன் அல்ல. ராமா, ராமச்சந்திரா, மூடன் உன் தசரதன் உன் யோசனையின்றி வார்த்தை கொடுத்து விட்டு தவிக்கிறேன். ராமா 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 ராம்.
ஆ, சக்கரவர்த்தி நினைவாகி விட்டார், மூர்ச்சையாகிவிட்டார். யாருங்க போய் அமைச்சர் சுமந்திரரை நான் அழைத்ததாக இங்கே அழைத்து வாருங்கள். போங்க.
ராணி, சக்கரவர்த்தியாரை அவசரமாக காண வேண்டும்.
அமைச்சரே, சக்கரவர்த்தியாரை தாங்கள் இப்போது காண வேண்டாம். தாங்கள் சென்று ஸ்ரீ ராமச்சந்திரனை நான் அழைத்ததாக கூறி இங்கே அனுப்பி வையுங்கள்.
குமாரா, தங்கள் சித்தன்னை கைகேயி அம்மையார் தங்களை உடனே காண வேண்டுமா?
அடடா, அலங்காரம் இன்னும் முடியவில்லையே, அதற்குள்ளாகவா அழைப்பு?
முடிவில்லாத அலங்காரம், முற்று பெறாத கனவுகள், முகமலர்ந்து சிரிக்கும் ஆசைகள். ஜானகி, உன் ஆவலுக்கு ஒரு அணையாக வந்திருக்கிறது அன்னையாரின் அழைப்பு. பார்த்தாயா? போய் வருகிறேன்.
சென்று வாருங்கள் சுவாமி.
வணங்குகிறேன் தாயே.
ராமச்சந்திரா.
அம்மா, தாங்கள் அவசரமாக என்னை அழைத்ததாக அமைச்சர் வந்து சொன்னார். ஏதேனும் முக்கியமான விஷயம் இருக்கும் என்றே ஓடோடி வந்தேன்.
ஆமாம், மிக முக்கியமான விஷயம்தான்.
சொல்லுங்கள் அம்மா.
முன்பு சம்பராசுர யுத்தத்தின் போது சக்கரவர்த்தியார் எனக்கு இரண்டு வரங்கள் கொடுத்திருந்தார். அவற்றை இப்போது நிறைவேற்றி தரும்படி கேட்டேன்.
தந்தையார் என்ன சொன்னார்?
உம் கொடுத்து விட்டார்.
அப்படியா? என்னம்மா அது?
அதன்படி
என்னம்மா சொல்லுங்கள்.
அதன்படி ஒரு வரத்தால் உன் தம்பி பரதனுக்கு பட்டம் கட்டுவது என்றும், மற்றொரு வரத்தால் நீ பதினான்கு ஆண்டுகள் காடு செல்ல வேண்டும் என்றும் முடிவாயிருக்கிறது.
அம்மா, என் பாக்கியமே பாக்கியம். நான் செய்த புண்ணியமே புண்ணியம். என் தம்பி பரதன் பெற்ற செல்வமே நான் பெற்ற செல்வம். அன்னையே கிருதார்த்தம் யதார்த்தம், அன்னையே கிருதார்த்தம்.
இந்த விவரத்தை உன் தந்தையாரே உன்னிடம் சொல்லியிருப்பார். அவர் சற்று கண்ணா இருந்திருக்கிறார்.
தாயே, இதை தாங்கள் சொன்னால் என்ன, தந்தை சொன்னால் என்ன? தங்கள் வார்த்தையை சிறமேற்கொள்கிறேன் அம்மா. அம்மா, ராஜ்ய பதவியை பெரும் சுமையாகத்தான் கருதியிருந்தேன். என் மனமறிந்து எனக்கு விடுதலை தந்து விட்டீர்கள். தம்பி பரதன் நாடாள வேண்டும் என்பதை விட தவத்திற்குரியவன் நான் தான் என்று முடிவு செய்த தங்கள் கருணைக்கு நான் எப்படியம்மா நன்றி சொல்வேன்? இதோ புறப்பட்டு விட்டேன்.
தாய், ஒரு வேண்டுகோள்.
என்ன மகனே?
மற்ற தாய்மார்களிடத்திலும் குருசுவாமியிடத்திலும் ஜானகியிடத்திலும் விடைபெற்றுச் செல்லும் வரை நான் இந்நகரில் இருக்க அனுமதி பெற வேண்டும்.
உன் விருப்பப்படியே செய். இதோ உன் தவ வாழ்க்கைக்கு ஏற்ற மரவுரி ஆடைகள்.
தாயே, தங்கள் அன்பின் பரிசாக பெற்றுக் கொள்கிறேன். என் தவ வாழ்க்கை வெற்றிகரமாக நிறைவுற ஆசி கூறுங்கள் அம்மா.
சென்று வா மகனே.
போய் வருகிறேன் தாயே.
வசந்த கால கோலங்கள் வானில் விரிகின்ற கனவுகள், கலையும் நம் கனவுகள், கண்ணை சிந்தும் நினைவுகள். வசந்த கால கோலங்கள் வானில் விரிகின்ற கனவுகள், கண்ணை சிந்தும் நினைவுகள். வசந்த கால கோலங்கள்.